ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட மே மாதத்திற்கான செய்தியை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் கொடுக்கிற இந்த வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த மாதத்திற்கான செய்தியின் தலைப்பு உத்தமனாய் இரு, BE BLAMELESS. கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. ஆமென். ஆதியாகமம் 17:1-2 வசனங்கள். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு, உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். GENESIS 17:1 and 2 in NIV. I am God Almighty, walk before me and be blameless, and I will greatly increase your numbers. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கடவுளின் பெரிதான கிருபையினால் 4 மாதங்களை கடந்து இப்புதிய மாதத்தை காணச் செய்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். கடந்த மாதத்திலும் நம் தேவைகள் எல்லாம் சந்தித்து சுகம், பெலன், ஜீவனை அருளிய ஆண்டவருக்கு நன்றி. இப்புதிய மாதமாகிய மே மாதத்தின் முதல் நாள் ஒரு சிறப்பான நாளாகும். உலகமெங்கும் இந்நாள் மே தினம் என்று, மே டே என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது தொழிலாளர் தினமாகும், லேபர்ஸ் டே என்று அனுசரிக்கப்படுகிறது. எனவே முதலில் பலவிதமான தொழில் செய்கிறவர்கள், வியாபாரம் செய்கிறவர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்கிற சங்கீதம் 128:2 வசனத்தின்படியையும், உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற உபாகமம் 14:29 வசனத்தின்படியையும் கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இம்மாதத்திலும் உத்தமனாயிரு, BE BLAMELESS என்ற செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கடவுள் அதை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவாராக. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களில் கர்த்தர் ஆபிரகாம் 75 வயதுள்ளவனாய் இருந்தபோது உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்ற ஒரு உடன்படிக்கையை அவனோடு ஏற்படுத்தினார். வருடங்கள் கடந்தபோது இன்னும் தனக்கு பிள்ளை இல்லாதிருப்பதினால் சாராளின் வார்த்தைக்கு செவி கொடுத்து, ஆதியாகமம் 16:1-4 வசனங்களில் அதை பார்க்கிறோம். தன் அடிமை பெண் ஆகாரின் மூலம் இஸ்மவேலை தன் 86ஆம் வயதில் பெற்றான். ஆதியாகமம் 16:16. கர்த்தருடைய வார்த்தையை நம்பாமல் அவருடைய உடன்படிக்கையை சந்தேகித்து காரியங்களை தன் இஷ்டத்திற்கு எடுத்து செயல்பட்டான். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் ஆபிராம் 99 வயதுள்ளவன் என்று படிக்கிறோம். எனவே கர்த்தரின் வார்த்தை அல்லது சத்தம் 13 ஆண்டுகள் இல்லாத நிலையில் மீண்டும் கர்த்தர் அவனுடன் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். ஆதியாகமம் 17:1-2. முதல் வசனத்தில் எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்கிறார். உத்தமன் யார்? கடவுள் மட்டுமே உத்தமர். ஆனால் மனிதர்களிலும் உத்தமர்களாய் காணப்பட முடியும். உத்தமன் என்பவன் நற்குணம் உடையவன், உயர்ந்தவன், பெருமதிப்பு பெற்றவன், தன் மனதை அடக்குகிறவன். நீதிமொழிகள் 16:32. கர்த்தரால் புகழப்படுகிறவன். 2 கொரிந்தியர் 10:18. உத்தமனாய் இருப்பவனின் வாழ்க்கை அவ்வுத்தமத்தை வெளிப்படுத்துகிற ஒன்றாய் இருக்கும். அனைவருமே அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ விருப்பமுடையவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இன்றைய நாம் வாழும் காலகட்டத்தில் அல்லது சூழ்நிலையில் அது சாத்தியமாகுமா என்ற ஐயம் ஏற்படுவது இயல்பே. பாவத்தில், தீமையில், தவறு செய்வதில் நம்மை விழ பண்ணுகிற அநேக காரியங்களை இந்நாட்களில் காண்கிறோம். தற்கால நவீன மின்னணு சாதனங்கள் வெகுவாய் உத்தமமான வாழ்க்கை வாழ தடையாக காணப்படுகிறது. நம்மை அப்படிப்பட்ட வாழ்விலிருந்து விலகச் செய்கிறது. அப்படியானால் நாம் உத்தமனாய் இருக்க முடியாதா? நிச்சயமாகவே அது சாத்தியமாகும். அதை குறித்த சில அம்சங்களை உங்களோடு இந்நாளிலும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீதிமொழிகள் 20:7 முதல் பகுதியில் நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான் என்று படிக்கிறோம். சங்கீதம் 15:2 உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து என்று நாம் பார்க்கிறோம். எனவே ஒரு நீதிமான் உத்தமனாய் வாழ முடியும். அப்படியானால் நீதிமான் யார்? எசேக்கியேல் 18:5-9 வசனங்களில் நீதிமான் யார் என்பதை குறித்து அதிகமாக நாம் படிக்கிறோம். குறிப்பாக அந்த அதிகாரத்தின் 9வது வசனத்தில், என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான் என்று படிக்கிறோம். பாவமில்லாத பரிசுத்த வாழ்வை வாழ்கிறவன். சூழ்நிலைகள் எவ்வாறு காணப்பட்டாலும் உத்தமனாய் இருந்த சிலரை வேதத்தில் நாம் படிக்கிறோம். ஆதியாகமம் 6:9 நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான் என்று பார்க்கிறோம். அவன் வாழ்ந்த காலம் எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதை ஆதியாகமம் 6:2-5 வசனங்களிலிருந்து அறிந்து கொள்கிறோம். யோபுவை குறித்தான கர்த்தரின் சாட்சியை யோபு 1:1, 8 வசனம், 2:3 வசனம் ஆகிய வசனங்களிலே நாம் படிக்கிறோம். உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன். உத்தமமான வாழ்க்கை வாழ்வதற்கான இரு முக்கியமான அம்சங்களை தங்கள் சாட்சியுள்ள வாழ்வின் மூலம் பலப்படுத்த வேண்டும் அல்லது வலுப்படுத்த வேண்டும் அல்லது வலுவூட்ட வேண்டும் என அப்போஸ்தலன் பேதுரு தன் வாசகர்களை அழைக்கிறார் அல்லது அறிவுறுத்துகிறார்.
அவ்விரு அம்சங்களை குறித்து இந்நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக உள்ளான மற்றும் அந்தரங்கமான தனிப்பட்ட தெய்வீக ஒழுக்கம். 1 பேதுரு 2:11 பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி என்று படிக்கிறோம். ஏன் மாம்ச இச்சைகளை விட்டு விலக வேண்டும்? ஒரு பரிசுத்தமான உத்தமமான வாழ்க்கை வாழ்வதற்காக. நாம் ஏன் அந்நியர்களும் பரதேசிகளும் என்று அப்போஸ்தலன் பேதுரு கூறுகிறார்? ஏனென்றால் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று பிலிப்பியர் 3:20 படிக்கிறோம். மற்றும் யோவான் 14ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதை தான் தம்முடைய சீஷர்களிடம் கூறுகிறார். எனவே இவ்வுலகம் நம் குடியிருப்பு அல்ல, நாம் இதை கடந்து செல்கிறோம். எனவேதான் நாம் பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளே நாட வேண்டும் என்று அப்போஸ்தலன் பவுல் கூறுகிறார். கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்படியானால் உத்தமமான வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? முதலாவதாக பிரித்தெடுக்கப்பட்டு அல்லது வேறு பிரிக்கப்பட்டு மற்றும் கடவுளுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட அல்லது ஒப்படைக்கப்பட்ட ஒன்று. பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமையாதல். ரோமர் 6ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். தேவனுக்கு முற்றிலுமாக பயந்து வாழ்தல். உயர்ந்த அல்லது மிகச் சிறப்பான தார்மீக தரத்தை, அதாவது மாரல் ஸ்டாண்டர்ட்ஸ், அதை பின்பற்றுதல். கவனம், ஃபோக்கஸ் மற்றும் முன் உரிமைகள், ப்ரையாரிட்டிஸ் அனைத்தும் கடவுள் சார்ந்ததாக இருத்தல். கடவுளின் சாயலையும் பண்புகளையும், அதாவது குணாதிசயங்களையும் வெளிப்படுத்துதல். எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளை மகிமைப்படுத்துதல். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காமல் இருத்தல். ரோமர் 12:2. எல்லாரிடமும் அன்பு கூறுதல். எல்லா மனிதரோடும் சமாதானமாய் இருத்தல். ரோமர் 12:18. தீங்கான காரியத்தை கண்முன் வைக்காதிருத்தல். சங்கீதம் 101:3. வஞ்சகம் இல்லாதிருத்தல். கைகளில் சுத்தமும் இருதயத்தில் மாசில்லாதிருத்தல். சங்கீதம் 24:4. வெட்கமான அந்தரங்க காரியங்களை வெறுத்தல். 2 கொரிந்தியர் 4:2. எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்ப்பிப்பில்லாமலும் செய்தல். பிலிப்பியர் 2:16. இப்படிப்பட்ட உத்தமான வாழ்க்கையை வாழ்வது எவ்வாறு முடியும் என்று நாம் பார்ப்போம். முதலாவதாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக சிந்திய அவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தால் நம் பாவங்கள் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுவதால். 1 யோவான் 1:7. இரண்டாவது, அவருடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாக அல்லது வசனத்தின் மூலமாக. சங்கீதம் 119:9. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே.
அதே அதிகாரத்தில் முதலாம் வசனம், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். 11வது வசனத்தில், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று பார்க்கிறோம். யோவான் 17:17 உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். எபேசியர் 5:26 திருவசனத்தினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் என்று நாம் படிக்கிறோம். மூன்றாவதாக உள்வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியினால் எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 25 முதல் 27 வசனங்களில், நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நீங்கள் சுத்தமாவீர்கள், நவமான இருதயத்தை கொடுத்து புதிதான ஆவியை கட்டளையிட்டு என் ஆவியை வைத்து என்று நாம் படிக்கிறோம். இதை தான் முதலாவது அம்சமாக அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுகிறார். இரண்டாவது அம்சமாக வெளிப்புறமான மற்றும் பகிரங்கமான, அதாவது பப்ளிக், தனிப்பட்ட தெய்வீக நடத்தை. 1 பேதுரு 2:12 புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்கிறேன் என்று கூறுகிறார். மாத்திரமல்ல, அதே அதிகாரம் 15வது வசனத்தில், நீங்கள் நன்மை செய்கிறதினாலே புத்தியீன மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட உத்தமமான வாழ்க்கை ஒரு சாட்சி பகரும் வாழ்க்கையாகும். 19ஆம் நூற்றாண்டின் ஸ்காட்லாந்தை சேர்ந்த பிரசங்கியார் அலெக்சாண்டர் மேக்லரின் என்பவர் இவ்வாறு கூறுகிறார்: இவ்வுலகம் பெரும்பாலும் கடவுள் பற்றிய கருத்தை தாங்கள் கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்லும் மக்களிடத்திலிருந்தே எடுத்துக்கொள்கிறது. The world takes its notion of God most of all from the people who say that they belong to God's family. அது மாத்திரமல்ல, அவர் சொல்வது, இவ்வுலகம் வேதத்தை படிப்பதை பார்க்கிலும் அதிகமாக நம்மை படிக்கிறார்கள், நம்மை காண்கிறார்கள், ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்படுகிறார்கள். அப்படியானால் உத்தமனாய் இருப்பவனின் வெளிப்புறமான தெய்வீக நடத்தை எவ்வாறு காணப்பட வேண்டும்? சங்கீதம் 15 அப்படிப்பட்ட ஒரு மனிதனில் காணப்பட வேண்டிய குணாதிசயங்களின் பட்டியலை நாம் படிக்கிறோம். இரண்டாவது வசனத்தில் உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் 3 முதல் 5 வசனங்கள் வரையில் அந்த பட்டியலை நாம் படிக்க முடியும். முதலாவதாக, மனதார சத்தியத்தை பேசுகிறவன், நாவினால் புறம் கூறாதவன், தன் தோழனுக்கு தீங்கு செய்யாதவன், தன் அயலான் மீது எந்த அவதூறையும் சொல்லாதவன், ஆகாதவனை அதாவது தீமை செய்கிறவனை வெறுக்கிறவன், கர்த்தருக்கு பயப்படுகிறவனை கனம் பண்ணுகிறவன், ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறவன், தன் பணத்தை வட்டிக்கு கொடாதிருக்கிறவன், குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காதிருக்கிறவன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நாம் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் வெளிச்சமாகவும் உப்பாகவும் இருக்க வேண்டும் என்று மலை பிரசங்கத்தில் கூறுகிறார். மத்தேயு 5:13 நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மத்தேயு 5:14 நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். அப்படி வெளிச்சமாய் இருப்பதினால் நம் வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க வேண்டும். எவ்வாறு பிரகாசிக்க முடியும்? மத்தேயு 5:16 மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு என்று நாம் படிக்கிறோம். பிரியமானவர்களே, இவ்விரண்டு அம்சங்களும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களைப் போலாகும். ஒன்றில்லாமல் மற்றொன்றினால் பயன் இல்லை. வெளிப்புறமான நடத்தையும் உட்புறமான ஒழுக்கமும் தேவை. பரிசேயர்களை குறித்து நாம் பார்க்கும்போது வெளிப்புறமான நடத்தைக்கு மட்டும் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து உள்புறமான ஒழுக்கத்தை விட்டுவிட்டதால் இயேசு கிறிஸ்து அவர்களை அதிகமாக கடிந்து கொள்வதை மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். அவர்களை மாயக்காரர் என்று 13, 14, 15, 23, 25, 27, 29 வசனங்களிலே கூறுகிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வதினால் அவர்களை வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று கடிந்து கொள்கிறார். 27ஆம் வசனம். மற்றும் நீதிமான்களாக புறம்பேயும் மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் உள்ளத்தில் நிறைந்திருக்கிற என்று 28ஆம் வசனத்திலும் கூறுகிறார். அவர்களுக்கு ஐயோ என்று கூறுகிறார். மேலும் அவர்கள் பாத்திரங்களின் வெளிப்புறத்தை சுத்தமாகவும் உள்புறத்தை கொள்ளை மற்றும் அநீதத்தினாலும் நிறைத்து வைத்திருக்கிறார் என்று கூறுகிறார். வசனம் 25. எனவே அவர்களை குருடர்கள் என்று அழைக்கிறார். 26ஆம் வசனம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு காணப்படுகிறது? உத்தமனாய் நான் காணப்படுகிறேனா? உத்தம வாழ்விற்கான இரண்டு அம்சங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறேனா? சற்று நாம் நிதானிக்க கடவோம். ஒருவேளை நாம் குறை உள்ளவர்களாய் காணப்படுவோமே ஆனால் உத்தமனாய் இருக்க அல்லது அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ ஆண்டவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? அவருடைய துணை நமக்கு உண்டு. உத்தமனுக்கு கர்த்தர் துணை செய்கிறார். 2 நாளாகமம் 19:11. அப்படிப்பட்ட உத்தமமான வாழ்க்கை நாம் வாழும் பொழுது கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவில் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் மாசற்ற பிள்ளைகளாயும் இருந்து இவ்வுலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசிப்போம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே, அதுவும் ஆங்கில வேதாத்திலே ஷைன் லைக் ஸ்டார்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். தீர்மானங்கள் தோற்கா வண்ணம் காத்து கொள்ள உதவும், நேர்மையாக வாக்கை காக்க வழிவகுத்தருள வேண்டும். நேர்மையாக வாக்கை காக்க வழிவகுத்தருள வேண்டும். உத்தமமாய் முன் செய்ய உதவி செய்யும் யெகோவா, ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். ஊக்கமதை கைவிடாமல் காத்து கொள்ள உதவும். அன்பின் பரிசுத்த தகப்பனே, உத்தமனாயிரு என்ற இந்நாளின் செய்திக்காக உமக்கு நன்றி. பரிசேயரைப் போல நாங்களும் புறம்பான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உள்ளான காரியங்களில் குறை உள்ளவர்களாக காணப்படுகிறோம் என்று ஒப்புக்கொள்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை தாழ்த்தி உத்தமமாய் வாழ உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் தீர்மானத்தில் நாங்கள் தோற்று போகாதபடி உத்தமமாய் முன் செல்ல உதவி செய்திடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் பிதாவே, ஆமென்.